Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கேஸ் சிலிண்டரில் கேஸ் எவ்வளோ லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். எப்படி வந்து நம்ம ஈஸியாக வந்து அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டேப் வாட்டரில் ஒரு துணியை வச்சு இது பண்ணுறேன். இதை வந்து ஒரு பகுதி கேஸோட இதில் ஒரு பகுதியை மட்டும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ தொடச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து கேஸ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் வந்து நான் பண்ணுறேன். ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேஸ் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லோரும் வந்து கேஸை வந்து தூக்கி பார்ப்பாங்க, இல்லை ஆட்டி பார்ப்பாங்க. அப்புறம் இப்படி இப்படி ஷேக் பண்ணும்போது அதெல்லாம் நமக்கு வந்து டேஞ்சர். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் நம்ம பண்ணாமல் ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் நான் வந்துட்டு காமிக்கிறேன். எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் இது. நமக்கு எந்த அளவுக்கு கேஸ் இருக்குது அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து நல்லா தண்ணியை வச்சு நான் நல்லா தொடச்சிட்டேன் ஒரு பகுதியை. நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணால் உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு, நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்கலாம். உங்களுக்கு வந்து எப்படி நம்ம ஃபைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த பகுதி வந்துட்டு டக்குன்னு காயுதோ அந்த பகுதியில் வந்து கேஸ் வந்து இல்லைன்னு அர்த்தம். லேட்டாக காயிற இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் வந்து இருக்குது. ஸோ வந்துட்டு நான் 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 நிமிஷம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் இருக்கிற பகுதி வந்து காயாமல் இருக்குது, இல்லாத பகுதி வந்து டக்குன்னு காஞ்சிருச்சு. பாருங்கள், இந்த சைடில் கீழே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு காயலை. ஸோ வந்துட்டு உன்னி வந்துட்டு அந்த இதில் வந்து கேஸ் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து காயாமல் இருக்குது. இதை வச்சு நம்ம ஃபைன் பண்ணிக்கலாம் ஈஸியாக, நம்ம சிலிண்டர் வந்துட்டு எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த இடத்துல வந்து ஈரமாக இருக்குது, மேலே வந்து காஞ்சிருச்சு. ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.